ஜூலை மாதம் பத்தாம் தேதி தன்னுடைய நூறாவது பிறந்தநாளை கொண்டாடிய முன்னாள் மலேசிய பிரதமர் மகாதீர் முகமது உலகத்திலேயே அதிக ஆயுள் கொண்ட முன்னாள் தலைவராகிறார். அவர் எப்படி நூறு வயதிலும் இவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கிறார்? அவருடைய நீண்ட ஆயுளுடைய ரகசியம் என்ன? ஒரு காலத்தில் அவருடைய நிழலாக இருந்த ஒருவருடன் ஏற்பட்ட பிளவு வரலாற்றையே மாற்றியமைத்தது. யார் அவர்? என்ன நடந்தது? இது குறித்து விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் உங்கள் மூளையை செயல்திறனாய் வைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் அது மெல்ல சுருங்க ஆரம்பிக்கிறது, விஷயங்களை மறக்க ஆரம்பிக்கிறது. நான் வாசிக்கிறேன், எழுதுகிறேன், மக்களோடு உரையாடுகிறேன், சொற்பொழிவுகள் ஆற்றுகிறேன் என்று சிக்ஸர் அடித்து தான் நோட் அவுட்டாக இருக்கும் அந்த ரகசியத்தை பளிச்சென்று புரிய வைக்கிறார் மகாதீர் முகமது. தெளிவான பேச்சு, கூர்மையான சிந்தனை, உலக நிகழ்வுகளோடு தன்னை ஒன்றி போகச் செய்து கொண்ட கருத்து சொல்லும் பழக்கம் மகாதீர் முகமதை விட்டு இன்னமுமே போகவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைய சூழலில் ஒரு மனிதன் நூறு வயது வாழ்வது என்பது ஒரு மகத்தான சாதனை தான் உண்மையாக. அதுவும் சதிகள், மக்கள் அழுத்தங்கள், ராஜதந்திர நெருக்கடிகள் என்று பல்வேறு அழுத்தங்கள், சிக்கல்கள் நிறைந்த அரசியல் வாழ்க்கையில் நோய் பிணியின்றி நிலைத்து நிற்க அலாதியான தைரியமும் மனத்திடமும் நிச்சயமாக வேண்டும். மகாதீர் முகமதின் அரசியல் பயணம் என்பது பூப்பாதை அல்ல, சிக்கலும் முடிச்சுகளும் கலந்து கட்டிய ஒன்று அது. மகாதீர் பற்றி பேசும் போதெல்லாம் மறக்காமல் சர்ச்சைக்குரிய மனிதர் என்றே மேற்கு மீடியாக்கள் சொல்லுகின்றன. மேற்கு விரோத, இஸ்ரேல் விரோத நிலைப்பாடுகளாலும் வெட்டு ஒன்று துண்டு நான்கு என்று முகத்திற்கே சொல்லும் அடாவடியான கருத்துக்களாலும் தன் பதவிக்காலம் முழுக்க ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்த மகாதீர் அவற்றை மிகச் சிறப்பாகவே எதிர்கொண்டார். இது வெறுமனே ஒரு தனி மனிதர் நூறு வயது வாழ்ந்தார் என்பதற்கான கதை மட்டுமல்ல, மாபெரும் ஆளுமையாய் மகாதீர் எப்படி உடலும் மனமும் சோராமல் வாழ்ந்தார் என்பதற்கான கதையும் கூட. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தோராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு வரை பிரதமராக இருந்த மகாதீர் முகமது என்ற ஆளுமையின் திருநாமத்தை உச்சரிக்காமல் மலேசியாவின் நவீன வரலாற்றை எழுதவே முடியாது. பதவிக்கு வரும்போது வெறும் மூன்று பில்லியன் டாலர்களாயிருந்த வெளிநாட்டு கையிருப்பை பதவி விலகும் போது தொன்னூற்றெட்டு பில்லியன் டாலர்களாய் உயர்த்தியவர் தான் அவர். மேலும் ஆயிரம் டாலர்களை விட குறைவாயிருந்த மலேசிய பிரஜை ஒருவரின் தலா வருமானத்தை பதினாறாயிரம் டாலர் அளவில் உயர்த்தி சாதனை புரிந்தவர். பொதுவாக ஒன்றுமே இல்லாத சப்பை விஷயங்களுக்கே அரசியல்வாதிகள் கல்வெட்டுக்களில் தம்முடைய பெயரை பொறித்துக் கொள்ளும் இந்த காலகட்டத்தில் மலேசியாவின் நவீன அடையாளமான மகாதீர் பெயரில் மலேசியாவில் ஒரு வீதி கூட இல்லை என்றால் நம்பக்கூடியதாக இருக்கிறதா?
சிங்கப்பூருக்கு லீ குவான் போல மலேசியாவுக்கு அமைந்த பெரும் தலைவர் தான் டாக்டர் மகாதீர் முகமது. மகாதீர் மலேசியாவை ஆண்டு இருபத்தி இரண்டு ஆண்டுகள் என்பது உலக அரங்கில் மிக முக்கியமானது. பூமி பெருவெளியின் பரிமாணமே மாறிய தசாப்தங்கள் அவை. இன்டர்நெட் கண்டுபிடிக்கப்பட்டு பெரும் பாய்ச்சல் பெற்று உலகமே பூகோள கிராமமாய் மாறிக்கொண்டிருந்தது. எல்லா தொழில்துறைகளிலும் தொழில்நுட்பம் ஆக்கிரமிக்க தொடங்கிய காலம் அது. இந்த காலப்பகுதியில் ரப்பர், பாம் ஆயில் என்று விவசாயத்தை மட்டும் நம்பிக்கொண்டு நத்தை மாதிரி ஊர்ந்து கொண்டிருந்த மலேசியாவினுடைய பொருளாதாரத்தை தொழிற்துறைக்கு மாற்றி நான்கு கால் பாய்ச்சலில் ஓட வைத்ததன் மறைகரம் மகாதீர் முகமது தான். இன்டெல், ஏஎம்டி போன்ற பிரசித்தி பெற்ற கம்பெனிகள் எண்பதுகளினுடைய மத்தியில் மலேசியாவில் முதலீடுகளை கொட்ட தன்னுடைய நாட்டின் கதவுகளை விரிய திறந்து கொடுத்தார் மகாதீர். அதன் விளைவுதான் மலேசியா என்று செமி கண்டக்டர் உற்பத்தியில் அடைந்திருக்கும் உயரம். இப்படி தொண்ணூறுகளில் எலக்ட்ரானிக் உபகரண உற்பத்திகளால் மலேசியா அந்நிய செலாவணியை ஈட்டிக் கொண்டிருந்த போது விஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தி வைத்தார். அதாவது மலேசியாவை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டாகும் போது ஒரு வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவது. மகாதீர் இரண்டாயிரத்தி இருபது என்று இலக்கு வைத்தாலும் அவர் தன்னுடைய இருபத்தி இரண்டு வருட பதவிக்காலம் நிறைவுற்ற இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டே தன்னுடைய லட்சியத்தை அடைந்துவிட்டுத்தான் ஓய்வு பெற்றார் என்பதை இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அதிநவீன தொழில்நுட்ப வளர்ச்சி, வளங்கள் எதையும் யாரும் விற்று தீர்க்காமல் அரசின் தலையீட்டை நீக்கி தொலைத்தொடர்பு, மின்சாரம், நெடுஞ்சாலைகள் போன்றவற்றை தனியார் மயப்படுத்தியது. நவீன கோலாலம்பூர் விமான நிலையம், வடக்கு மற்றும் தெற்கை இணைக்கும் விரைவு நெடுஞ்சாலை, சுற்றுலா பயணிகளை கவர அந்நாட்களில் கட்டப்பட்ட பெட்ரோனஸ் ட்வின் டவர் எனப்படும் உலகத்தில் உயரமான கட்டடம் என்று ஏகப்பட்ட அபிவிருத்திகளின் நாயகனாயிருந்தார் மகாதீர். அத்தோடு கல்வி சீர்திருத்தத்தையும் மேற்கொண்டார். இதன் விளைவாக வெளிநாடுகளிலிருந்து லட்சக்கணக்கான மாணவர்கள் மலேசியாவுக்கு உயர்கல்வி கற்க படையெடுத்தார்கள். இதன் மூலம் மலேசியாவினுடைய அந்நிய செலாவணி தாராளமாய் எகிரத் தொடங்கியது. இப்படி காலத்துக்கேற்றவாறு மலேசியா பிரதமர் மகாதீரின் தலைமையில் தன்னை வடிவமைத்துக் கொண்டது. திறந்த பொருளாதார கொள்கையை தழுவிக்கொண்ட போதிலும் வருமான சமத்துவமின்மையை இயன்றவரை போக்கி ஏழ்மை ஒழிப்பை மிக சிறப்பாய் அமுல்படுத்தினார் மகாதீர். அடுத்த கட்டமாய் பெரு நிறுவனங்களுக்கான வரியை குறைத்து அந்நிய முதலீட்டுக்கான வாசல்களை அவர் திறந்துவிட்ட போது பல பில்லியன் டாலர் முதலீடுகள் மலேசியாவில் வந்து கொட்டின. சுற்றுலாத்துறையும் பிரமாதமாய் வளர்ந்து நிற்க அகண்ட சாலைகளும் நவீன போக்குவரத்தும் மேம்பட்ட நாட்டின் உட்கட்டமைப்பு வசதிகள் எல்லாமே திறம் பெற்று விளங்கின. மலேசியாவின் இன்றைய ரோல்ஸ் ரோய்ஸ் தர பளபளப்பை பற்றி பேசும்போது எமக்கு மகாதீர் முகமதின் பெயரை உச்சரிப்பது எந்த அளவுக்கு தவிர்க்க முடியாத ஒன்றோ அதே போல ஒன்றுதான் இன்றைய பிரதமர் அன்வர் இப்ராஹிமின் வகிபாகமும்.
சச்சின் டெண்டுல்கரும் சௌரவ் கங்குலியும் போல அமைந்த ஒரு கூட்டணி அது என்று சொல்லலாம். மலேசியாவினுடைய வளர்ச்சியில் முழு மரியாதையும் மகாதீர் என்ற தனியொருவருக்கே என்று ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருந்தாலும் கூட இக்கால பகுதியில் நிதியமைச்சராக இருந்த அன்வர் இப்ராஹிமின் பங்களிப்பு அபாரமானதாக இருந்தது. அன்வர் இப்ராஹிம் முப்பத்தி நான்கு வயது இளைஞராய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு மலேசியாவை ஆளும் அம்னோ கட்சியில் இணைந்து கொண்டார். துணை அமைச்சர், அமைச்சர் என்று முன்னேறி மகதீரின் நம்பிக்கையை பெற்றார். மகதீரை தன் அரசியல் தந்தையாகவே எப்போதும் விழித்தார் அன்வர். இருவரினதும் விசுவாசமும் நெருக்கமும் உச்சம் பெற்றிருந்த காலம் அது. அன்வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு துணை பிரதமராகவும் நியமிக்கிறார் மகாதீர். யார் கண்பட்டதோ தெரியவில்லை, Mahathir Mohamad அன்வர் இப்ராஹிம் தேனிலவு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு தொன்னூற்றி எட்டில் ஏற்பட்ட ஆசியாவினுடைய பொருளாதார நெருக்கடியின் போது முடிவுக்கு வந்தது. பொருளாதார மந்தம் கிழக்கு ஆசியாவை தடுமாற வைத்த போது தாய்லாந்தும் தென்கொரியாவும் இந்தோனேஷியாவும் சர்வதேச நாணய நிதியத்தை I M F I நாடி ஓடின. மலேசியாவும் இடறி விழுந்தது. அதன் பண மதிப்பு ஐம்பது வீதத்தால் சரிந்தது. ஒரே இரவில் டாலருக்கு நிகரான மலேசிய ரிங்கிட்டின் பெறுமதி இரண்டு புள்ளி ஏழிலிருந்து நான்கு புள்ளி நான்கு ஆனது. வங்கிகள் திவாலாகும் நிலையை அடைந்தன. இதுதான் தன்னை அடையாளப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் என்பதை புரிந்து கொண்டு சுக்கானை கையில் எடுத்தார் நிதி அமைச்சரும் துணை பிரதமருமான அன்வர் இப்ராஹிம். நாட்டின் ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் புனர் நிர்மாணம் செய்ய வேண்டும் என்ற அவர் மலேசியா இச்சரிவிலிருந்து மீள சர்வதேச நாணய நிதியத்தை I M F I நாட வேண்டும் என்று சொன்னார். அத்தோடு ஆரம்பித்தது அன்வருக்கு ஏழரை சனி. I M F I நாடினால் அரசின் கட்டுப்பாடு தளர்ந்து எங்கும் எதிலும் தனியார் மயம் அதிகரிக்கும். மேலும் வங்கிகளில் வட்டி வீத அதிகரிப்பு, பொருட்கள் சேவைகளினுடைய வரி அதிகரிப்பு என்று ஏகத்துக்கும் அவர்கள் சொல்லுகிறபடி ஆட வேண்டியிருக்கும். நமது மத்திய வங்கி எதையும் செய்ய வக்கற்ற பொம்மையாகும். ஆகவே நான் I M F I அழைக்கப் போவதில்லை, எனக்கு இந்த நாட்டை மீட்கத் தெரியும் என்றாராம் பிரதமர் மகாதீர். நிலைமை சற்று சீர்பெறும் வரை டாலர் கையிருப்பை தக்க வைத்துக் கொள்ள நாட்டிலிருந்து டாலர் வெளியே செல்வதை கட்டுப்படுத்துவதாக அவர் அறிவித்தார். சுற்றுலாத்துறையை ஊக்குவித்து முதலீடுகளை நம்ப தொடங்கினார். மகாதீரின் பொருளாதார கொள்கைகள் நடைமுறை குதவாத சித்தாந்தங்களால் ஆனது என்று வர்ணித்த அன்வர் தன்னுடைய நிலைப்பாட்டில் விடாப்பிடியாக நின்றார். முட்டிக்கொண்டன பெரும் தலைகள், உறவும் தீர்ந்து போனது. உடம்பெங்கும் ராஜதந்திரமும் சதியும் ஊறிப்போன மகாதீருடன் மோதுவது என்று அன்வர் எடுத்த தீர்மானமானது கிட்டத்தட்ட அவருடைய அரசியல் இருப்பையே அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு புரட்டி போட்டது என்று கூட சொல்லலாம். சொல்லனா துயர்களை பரிசாக அளித்தது அது. மகாதீர் எந்த அளவுக்கு மலேசியாவின் பொருளாதார மேதையோ அந்த அளவுக்கு அரசியல் அடாவடிகளிலும் ஊறி போனவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஜூலை ஆகஸ்ட் ஆகும் போது பிரச்சனையின் இடைவெளிகள் விரிந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நிதியமைச்சர் மற்றும் உதவி பிரதமர் பதவிகளிலிருந்து தூக்கி எறியப்பட்டார் அன்வர்.
அம்னோ கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் நீக்கப்படுகிறார். வெறும் துரத்தல்கள், நீக்கல்களுடன் இதெல்லாம் நின்று போகவில்லை. ஊழல் குற்றச்சாட்டுக்கள் மற்றும் ஓரின சேர்க்கை குற்றச்சாட்டுக்கள் அன்வருக்கு முன்னே வரிசை கட்டி நின்றன. சிறையில் அடைக்கப்பட்டார் அவர். அன்வர் ஒரு சிஐஏ ஏஜென்ட், யூத ஏஜென்ட் என்றார் மகாதீர். ஒட்டுமொத்த மீடியாவும் அன்வர் இப்ராஹிமை காயடித்தன. அன்வர் இப்ராஹிம் எந்த சித்தாந்தத்தின்படி மகாதீர் முகமதுடன் முட்டிக்கொண்டாரோ அந்த சித்தாந்தம் தோற்று போனதை இங்கே குறிப்பிட வேண்டும். கடைசியில் பிரதமர் மகாதீர் முகமதின் அபாரமான முயற்சியால் சர்வதேச நாணய நிதியம் போகாமலேயே மிக குறுகிய காலத்தில் மீண்டெழுந்தது மலேசியா. மலேசியா அரசியலில் அன்வர் மற்றும் மகாதீர் இருவரினதும் முரண்பாட்டின் ஆரம்ப புள்ளிகள் மிக முக்கியமானவை. மகாதீரின் நொறுக்குதல் ஆரம்பமான பின்னர்தான் அன்வருக்கு ஜனநாயகம் ஞாபகம் வந்தது. அதுவரை அபிவிருத்தியின் பெயரால் மகாதீர் பேணி வந்த ஒருவித சர்வாதிகார கோலத்தை அன்வரும் கண்டுகொள்ளவில்லை. இந்த விஷயத்தில் எல்லா ஆசிய நாடுகளும் ஒன்றுதான் போல இருக்கிறது. இதெல்லாம் நம் நாடுகளில் சர்வசாதாரணமான விஷயம். அன்வரை சிறைப்படுத்தியமைக்கு எதிராக மனித உரிமை அமைப்புகள் மிக காட்டமாக மலேசிய அரசை விமர்சித்தன. பிபிசி ஒரு படி மேலே சென்று மகதீரை சர்வாதிகாரி என்றது. உமக்கு நான் மட்டும்தான் சர்வாதிகாரியா என்று பிபிசியை கண்டுகொள்ளாத அவர் ஐநா சபைக்கே போய் மேற்குலகத்தின் கொள்கைகள் ஓரவஞ்சனையானவை என்றும் அவை அவர்களின் சொல்லுக்கு கட்டுப்பட்டிருக்கும் ஆட்சியாளர்களுக்கு ஒரு மாதிரியும் கூளை கும்பிடு போடாத தன் போன்றவர்களுக்கு இன்னொரு மாதிரியாகவும் பிரயோகிக்கப்படுவதாக பிளந்து கட்டிவிட்டு வந்தார். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு மகாதீரின் இருபத்தி இரண்டு வருட தொடர் பிரதமர் பதவிக்காலம் நிறைவுற்றது. அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிக்கிறார் மகாதீர். இதேவேளை ஆறு ஆண்டுகளாக சிறையில் இருந்த அன்வர் இப்ராஹிம் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு விடுதலையான போது அரசியல் செய்ய மக்கள் நீதி கட்சி என்ற பெயரில் அவருக்கு ஒரு கட்சி இருந்தது. அவர் சிறையில் இருக்கும் போது அவர் மனைவி மிக நேர்த்தியாய் உருவாக்கி அதை வழிநடத்தி கொண்டும் இருந்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் அன்வர் இப்ராஹிமின் கட்சி தோல்வியடைந்தாலும் கணிசமான ஆசனங்களை கைப்பற்றிக் கொண்டது. எதிர்கட்சி தலைவராகிறார் அன்வர் இப்ராஹிம். இதெல்லாம் இப்படி இருக்க இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு அரசியலுக்கு முழுக்கு போட்ட மகாதீர் தொடர்ந்து அரசியல் விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் மகாதீரின் குடைச்சல்கள், மறுபக்கம் அன்வர் இப்ராஹிமின் காத்திரமான எதிர்கட்சி அரசியல் பிரச்சாரங்களால் ஆளும் அம்னாவின் செல்வாக்கு சரிய தொடங்கியது. எல்லாவற்றுக்கும் மகுடம் வைத்தால் போல பிரதமர் நஜீப் ரசாக்கின் மெகா ஊழல் ஒன்று வெட்ட வெளிச்சமானது. பிரதமர் நஜீப் ரசாக்கின் இரண்டாயிரத்து ஒன்பது முதல் இரண்டாயிரத்து பதினெட்டு வரையான ஆட்சி காலத்தின் போது நாட்டின் தொழில் வளர்ச்சியை பெருக்குவதற்காகவும் அந்நிய முதலீடுகளை கவர்வதற்காகவும் ஒன் மலேசியா டெவலப்மெண்ட் பெர்ஹாட் என்கிற மேம்பாட்டு நிறுவனம் என்ற அமைப்பை அவர் தொடங்கினார். அதில் கிட்டத்தட்ட நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்களை நஜீப் கையாடல் செய்ததாக சர்ச்சை எழுந்தது. சரித்திரம் காணாத இந்த ஊழல் மலேசியாவில் மட்டுமன்றி சர்வதேசம் எங்குமே ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்தது.
நஜீப் ரசாக் அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் பிரிட்டனில் சொத்துக்களை வாங்கி குவித்ததோடு நின்று விடாமல் பிகாசோ போன்ற உலக புகழ்பெற்ற ஓவியர்களினுடைய படைப்புகளையும் வாங்கியதும் கூட அம்பலமானது. மேலும் Wolf of Wall Street, Daddy's Home போன்ற ஹாலிவுட் திரைப்படங்களின் தயாரிப்பிலும் ஊழல் பணம் அருவியாய் பாய்ச்சப்பட்டிருந்தது பின்னாட்களில் தெரிய வந்தது. அமெரிக்கா நஜீபின் சொத்துக்களை முடக்குவதாகவும் அறிவித்தது. இப்படி கணக்கு வழக்கில்லாத ஊழலும் காட்டாட்சியுமாய் நஜீபின் நிர்வாகம் தேசத்தை ஒரு வழி பண்ணி கொண்டிருந்த போது இனியும் பொறுக்க முடியாது என்று பகிரங்க அரசியலில் இறங்கினார் மகாதீர் முகமது. அவரோடு ஆளும் கட்சியின் முக்கிய புள்ளிகள் கலன்று வந்து சேர்ந்து கொண்டார்கள். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தன்னுடைய நீண்ட அரசியல் எதிரியான அன்வர் இப்ராஹிமை நீதிமன்ற வளாகத்தில் சந்திக்கிறார் மகாதீர். நாடு அழிந்து கொண்டிருக்கிறது, இனியும் நாம் பிரிந்திருப்பதில் பலனில்லை, சேர்ந்து பயணிப்போம் என்கிறார். அன்வரும் சாதகமாய் தலையாட்டி வைக்க பரந்த கூட்டணி ஒன்றை உருவாக்கும் பணியை தொடங்கினார் மகாதீர். தொண்ணூறு வயதை கடந்த ஒரு தலைவர் தனது ஓய்வு வாழ்க்கையை துறந்து தான் உருவாக்கிய கட்சியையே தோற்கடிக்க ஏன் மீண்டும் களமிறங்கினார்? இது ஒரு தனி மனித போராட்டமா அல்லது தேசத்தின் மீதான பற்றா? முதுமையில் தள்ளாட்டங்கள் துளியுமின்றி சுழன்ற மகாதீர் பெரஸ்ட் என்ற பெயரில் கட்சி ஒன்றை பதிவு செய்தார். அவரோடு அன்வர் இப்ராஹிமின் கூட்டணியும் சேர்ந்து கொண்டது. தமது கூட்டணி வெற்றி பெற்றதும் முதல் வேலையாக அன்வர் இப்ராஹிமுக்கு பொது மன்னிப்பு வழங்கி பூரண விடுதலை செய்வதாக அறிவித்தார் மகாதீர். மேலும் இரண்டு ஆண்டுகளில் பிரதமர் பதவியை அன்வர் இப்ராஹிமுக்கு வழங்குவதாகவும் உடன்படிக்கையும் செய்து கொண்டார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த தேர்தலில் மகாதீர் அன்வர் கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரம் கிடைத்தது முதல் மலேசியாவை ஆண்டு வந்த அம்னோ கட்சி தோல்வி அடைந்தது. ஒரு காலத்தில் தான் பார்த்து பார்த்து செதுக்கிய கட்சியையே தோற்கடித்த மகாதீர் தன் தொன்னூற்றி இரண்டாவது வயதில் உலகத்தின் மிக வயது முதிர்ந்த பிரதமராகிறார். மகதீரின் ஆட்சியில்தான் ஊழல் பிரதமர் நஜீப் ரசாக்குக்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மலேசிய உச்ச நீதிமன்றம் பன்னிரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் இருநூற்று பத்து மில்லியன் ரிங்கிட் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தது. மகாதீர் உறுதியளித்தது போலவே அன்வர் இப்ராஹிம் சகல வழக்குகளிலிருந்தும் பூரண விடுதலையானார். ஆனால் ஆட்சியில் எந்த நேரடி பொறுப்பையும் அவர் ஏற்கவில்லை. நேரடியாக பிரதமராகவே ஆகிக் கொள்ளலாம், எதற்கு கேபினட் அமைச்சர் வேடம் என்று இருந்து விட்டார் போல. ஆனாலும் விதி வேறு மாதிரி விளையாடியது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டாகும் போது அன்வர் மகாதீர் கூட்டணிக்குள் கசமுசாக்கள் வெடிக்க தொடங்கின. அன்வரை சிறைக்கு அனுப்பி அவர் வாழ்க்கையில் ஆறு ஆண்டுகளை திருடிய மகாதீர் அன்வருக்கு பிரதமர் பதவியை வழங்குவது நிச்சயமில்லை என்று சந்தேகத்தை கிளப்பிவிட்டார்கள் அன்வரின் ஆதரவாளர்கள். இந்த நிலையில் மகதீரின் கட்சியைச் சேர்ந்த சிலர் ஊழல்வாதி நஜீப் ரசாக்கின் கட்சியுடன் கூட்டணி அமைத்து அன்வர் இப்ராஹிமை அரசியலிலிருந்து மொத்தமாய் அப்புறப்படுத்தும் யோசனையை பிரதமர் மகாதீர் முகமதிடம் முன்வைக்கிறார்கள். ஆனால் அந்த நடவடிக்கையை மகாதீர் ரசிக்கவில்லை. ஊழல் பெருச்சாளியான நஜீபை துரத்தி காலி செய்த தனக்கு மீண்டும் கூட்டணி சேருவதை போன்று அவமானம் வேறு எங்கும் இல்லை என்றார் மகாதீர். ஆனால் அழுத்தங்கள் மகாதீரின் தொண்டையை அடைத்தன. திடீரென்று சொல்லி பிரதமர் பதவியை ராஜினாமா செய்கிறார் Mahathir Mohamad. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அன்வர் இப்ராஹிம் வென்று பிரதமராகிறார். தன்னுடைய தொன்னூற்றி ஏழாவது வயதில் அரசியல் அரங்கில் அவ்வளவு பரிச்சயம் இல்லாத புது கூட்டணியுடன் இணைந்து போட்டியிட்ட Mahathir Mohamad தோல்வி அடைந்து டிபாசிட் இழந்தார். மகாதீரின் அரசியல் தீர்மானங்கள் இந்த வயதில் தோற்றது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. எல்லாவற்றையும் விட அவர் அந்த வயதிலும் இயங்கிக் கொண்டிருந்ததுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. இன்னும் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று பிரதமர் அன்வர் இப்ராஹிமின் வாழ்த்தை பெற்றுக்கொண்ட Mahathir Mohamad வழக்கம் போல முழு ஆக்டிவாயிருக்கிறார். சும்மா கதிரையில் உட்கார்ந்திருந்தால் உடல் நலன் பாதிக்கப்படுவதாகவும் உடலை இயக்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்றும் சொல்கிறார் இந்த நூறு வயது தாத்தா. உணவு கட்டுப்பாட்டுடன் மருந்து மாத்திரை எதுவும் இல்லாமல் அதிகாலையில் எழுவதை வழக்கப்படுத்தி கொண்ட இந்த தாத்தா சொல்வது சரியாகத்தான் இருக்கும். என்னதான் விமர்சனங்கள் இருந்தாலும், எவ்வளவுதான் அவரது சில நடவடிக்கைகள் மீது முரண்பட்டாலும் மலேசியாவை செதுக்கிய சிற்பி Mahathir Mohamad.